Kalachakra நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேயர்களே, ஒவ்வொரு நாளும் காலச்சக்கரா டிவியில் நாம் ஒவ்வொரு மூலிகை பற்றி நாம் கூறி வருகிறோம். அப்படிப்பட்ட மூலிகை பிரம்மதண்டு. அப்படிப்பட்ட brahmadhandi mooligai உங்கள் வீட்டுக்கு அருகாமையில் உள்ள காலி நிலங்களிலோ, ரோட் சைடுகளிலோ, சாலைகளிலோ, அல்லது மயானங்களிலோ, அல்லது பாலடைந்த வீடுகளிலோ, கண்டிப்பாக சில பூங்காக்களிலோ கண்டிப்பாக இதை நாம் கண்கூடாக பார்க்க முடியும். அப்படிப்பட்ட இந்த மூலிகையை கொண்டு ஒவ்வொரு ரோக நிவர்த்தியும் செய்து கொள்ளலாம். சர்வரோக நிவாரணி என்று சொல்லக்கூடிய இந்த பிரம்மதண்டி மூலிகை செவ்வாய்க்கிழமை என்றோ அல்லது வேறு தினங்களிலோ உங்கள் நட்சத்திரத்தை பார்த்து தாராபலத்தை பார்த்து நீங்கள் அந்த ஒரு மூலிகையை சேகரித்து நீங்கள் சமூலமாக, அதாவது அந்த செடியை பூர்த்தியாக நாம் உலர்த்தி நாம் சாம்பிராணியோடு கலந்து புகையை போட்டு வந்தால் கண்டிப்பாக வீட்டில் இருக்கக்கூடிய துஷ்ட சக்திகள் தூரமாக விலகி தெய்வ சக்தி குடியேறும். அப்படிப்பட்ட அந்த பிரம்மதண்டி மூலிகை சர்வரோக நிவாரணி என்று கூட சொல்லுகிறார்கள் கிராமங்களில். ஸோ அப்படிப்பட்ட இந்த பிரம்மதண்டி மூலிகை சிறு சிறு காயங்களுக்கு மருந்தாக பயன்படுகிறது. ஸோ இந்த இலையை நாம் உடைத்தால் கண்டிப்பாக மஞ்சள் நிறத்தில் ஒரு பால் போன்ற ஒரு திரவம் சுரக்கும். அப்படிப்பட்ட அந்த திரவத்தை நாம் காலில் ஏற்பட்ட, கைகளில் ஏற்பட்ட அந்த புண்களுக்கு நாம் தடவி வந்தால் கண்டிப்பாக ஸோ சருகு போன்று காய்ந்த அந்த புண் ஆறிவிடும். அப்படிப்பட்ட இந்த சக்தி வாய்ந்த மூலிகை பிரம்மதண்டி மூலிகை நாம் பயன்படுத்தி வந்தால் கண்டிப்பாக தெய்வ ஆக்கர்ஷணம், தெய்வ ஆக்கர்ஷணம், குலதெய்வ ஆக்கர்ஷணம், குலதெய்வங்களை சில மாந்திரிகர்கள் கட்டு கட்டி அதை செயல்படாமல் செய்து விடுவார்கள். அப்படிப்பட்ட கட்டு, குலதெய்வ கட்டு, தெய்வ கட்டு. ஸோ இது போன்ற தெய்வ கட்டுகள் உங்களுக்கு ஏதாவது ஏற்பட்டிருந்தால் உங்கள் வீடுகளில் சுப காரியங்கள், பூஜை புனஸ்காரங்கள், ஒரு தீபம் ஏற்றுவதாக இருந்தாலும் சரி, ஒரு கற்பூரம் ஏற்றுவதாக இருந்தாலும் சரி, ஒரு ஊதுபத்தி ஏற்றுவதாக இருந்தாலும் சரி, எல்லாம் நாம் தயாரித்து ரெடியாக நாம் ஒரு வெள்ளிக்கிழமைகளோ, அமாவாசை தினங்களிலோ, பௌர்ணமி தினங்களிலோ, ஒரு பண்டிகை காலங்களிலோ நாம் சிறப்பாக பண்டிகை செய்யலாம், சிறப்பாக பூஜை செய்யலாம் என்று நாம் அனைத்து விதமான பூஜைக்கு ஆரம்பிக்கும் முதல் எல்லாம் சரியாக செய்து பிறகு ஆரம்பிக்கும் பொழுது ஏதாவது ஒரு விக்னங்கள், ஏதாவது ஒரு சோதகங்கள், அப்படிப்பட்ட சோதகங்கள், அப்படிப்பட்ட தோஷங்கள் இருந்தால் கண்டிப்பாக தெய்வ சக்தி இல்லாமல் போய்விடும். அப்படிப்பட்ட தெய்வ கட்டு, தெய்வ ஆக்கர்ஷணம் தேவை என்றால் இந்த பிரம்மதண்டி மூலிகை கண்டிப்பாக நீங்கள் சாம்பிராணியோடு கலந்து உங்கள் வீட்டின் மத்திய பகுதியில் போட்டு சாயங்காலம் நீங்க போட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான துஷ்ட கிரகங்களையும் தூரமாக விலக்கி ஸோ தெய்வ சக்தி ஸோ உள்வாங்கி நம்மளுக்கு தெய்வ அருள், தெய்வ கடாட்சத்தை உண்டு பண்ணக்கூடிய ஒரு மூலிகை brahmadhandi mooligai. ஸோ இதை சாமராணியோடு கலந்து நாம் தூபமாக பயன்படுத்தி வரலாம். அதே போன்ற இந்த வேரை நமக்கு ஏதாவது தெய்வ கட்டு ஏற்பட்டிருந்தால் திருஷ்டி தோஷம் அதிகமாக இருக்கும், வண்டி வாகன விபத்துக்கள் அதிகமாக இருக்கும், நாம் எங்கு சென்றாலும் சிறு சிறு விபத்துக்கள் நேரிடும். அதே போன்று தெய்வ சக்தி நம்மிடத்தில் அதிகமாக வேண்டுமென்றால் இந்த பிரம்மதண்டி மூலிகையை நாம் பயன்படுத்தி தாயத்தில் அணிந்து சித்தி செய்து உருவேற்றி நாம் அணிந்து வந்தால் கண்டிப்பாக நம்மிடத்தில் தெய்வ சக்தி அதிகமாக காணப்படும், தெய்வ அருள் காணப்படும். ஸோ தெய்வ ஆக்கர்ஷணம் தேவையுள்ளவர்கள் இந்த மூலிகையை பயன்படுத்தி வந்தால் கண்டிப்பாக ஸோ அந்த கட்டு தெய்வ கட்டு என்று சொல்வார்கள். அந்த அப்படிப்பட்ட தெய்வ கட்டு குலதெய்வ கட்டாக இருந்தாலும் சரி, அதை ஆக்கர்ஷணமாக மாற்றி நம்முடைய குலதெய்வ அருள், நம் வீட்டில் உள்ள தெய்வ ஆக்கர்ஷணம் அருள் கடாட்சம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும் கண்டிப்பாக இந்த brahmadhandi mooligai. அப்படிப்பட்ட brahmadhandi mooligai ஒரு சுப நாளில், ஒரு அமாவாசை என்றோ பௌர்ணமி என்றோ கிரகணங்களிலோ ஒரு செவ்வாய்க்கிழமைகளிலோ நாம் அந்த brahmadhandi மூலிகைக்கு காப்பு கட்டி எலுமிச்சை பலி கொடுத்து அதை சேகரித்து அந்த வேரை நாம் தாயத்தில் அணிந்து வந்தால் எப்படிப்பட்ட தெய்வ கட்டாக இருந்தாலும் சரி, குலதெய்வ கட்டாக இருந்தாலும் சரி, நம்ம அந்த கட்டை உடைத்து ஸோ நமக்கு தெய்வ அருள், தெய்வ கட்டாட்சம், தெய்வ ஆக்கர்ஷணத்தை உண்டு பண்ணும். நமது வீட்டில் அனைத்து விதமான பூஜை புனஸ்காரங்கள் ஹோமங்களை நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு மூலிகை இந்த சர்வரோக நிவாரண மூலிகை என்று சொல்லக்கூடிய brahmadhandi mooligai. எங்கு வேணுமானாலும் பரவலாக கிடைக்கக்கூடிய ஒரு மூலிகை இந்த brahmadhandi mooligai என்றால் ஸோ மிகையாகாது. ஸோ அப்படிப்பட்ட இந்த brahmadhandi மூலிகையை நீங்கள் பயன்படுத்தி வர பயன்படுத்தி வர மிகப்பெரிய ஏற்றம், மிகப்பெரிய மாற்றம், மிகப்பெரிய செல்வ கட்டாட்சம், மிகப்பெரிய திருஷ்ட தோஷத்திலிருந்து விலக்கி உங்களை குலதெய்வத்திலிருந்து காப்பாற்றி உங்களுடைய தெய்வ ஆக்கர்ஷணம், தெய்வ அருள், தெய்வ கடாட்சம் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்கும். ஸோ இப்படிப்பட்ட மூலிகைகளை நாம் பயன்படுத்தி காலச்சக்கரா சர்வரக்ஷா மகா யாகத்தில் பயன்படுத்தி வருகிறோம். ஸோ அந்த யாகத்தில் நீங்கள் கண்டிப்பாக கலந்து கொள்ளலாம். திருநெல்வேலி மாவட்டம் பாபநாசத்தில் ஒவ்வொரு மாதமும் நாங்கள் தாராபலத்தை பார்த்து ஸோ நாங்கள் செய்து வரும் இந்த காலச்சக்கரா சர்வரக்ஷ மகாயாகத்தில் ஒவ்வொருவரும் கலந்து கொள்ளலாம். சித்தர்கள் கூறிய, ரிஷிகள் கூறிய இந்த மூலிகையை பயன்படுத்தி மகா பிரத்யங்கிரா, அஷ்டபைர ஹோமம், வாராகி ஹோமம், ஸோ சர்வரக்ஷா ஹோமம் என்று நடக்கக்கூடிய இந்த மூலிகை யாகத்தில் கலந்து கொண்டால் உங்களுக்கு தேவையான அனைத்து விதமான தோஷங்களிலிருந்தும் விலக்கி உங்களை கண்டிப்பாக அனைத்து விதங்களிலும் முன்னேறச் செய்யக்கூடிய ஒரு யோகம் காலச்சக்கரா சர்வரக்ஷா மகாயாகம். நீங்கள் இந்த யாகத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என்றால் ஸோ 9986711112 இந்த ஃபோன் நம்பருக்கு கால் செய்து நீங்கள் கண்டிப்பாக குறித்து கொண்டால் எப்பொழுது வேண்டுமானாலும் இந்த யாகத்தில் கலந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.